அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கின்ற போது ஒரு கிராமப்புற அரபி கலீஃபா அவர்களிடத்திலே வந்து தன்னுடைய வறுமை நிலையை சொல்லி உதவி கேட்கிறார். உதவி கேட்பதற்காக வந்திருக்கிறார்கள். எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். கலீஃபா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்று நான் உனக்கு உதவி செய்தால் நாளை யார் உனக்கு உதவி செய்வார்? நீ யாரிடத்திலே செல்லுவாய்? அவர் பதிலேதும் சொல்லாமல் வாய்மூடி அமைதியாக இருந்தார். சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒரு காலத்தில் நான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு குழந்தைகளையும் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு யகூதியினுடைய ஈத்தமர தோட்டத்துக்கு சென்று நூற்றுக்கணக்கான ஈத்த மரங்களுக்கு காலையிலிருந்து மகரீபுடைய நேரம் வரைக்கும் தண்ணீர் ஊற்றுவதே என்னுடைய வேலை. கைகளெல்லாம் பழுக்க காய்ச்சி விடும். பிள்ளைகளுடைய முகத்தை அன்பால் ஆதரவாக தடவ முடியாது. தழும்புகள், காயங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனாலும் அடுத்த நாள் வேலைக்கு செல்லவில்லை என்றால் வீட்டிலே அடுப்பெரியாது. வறுமை நிலை. இந்த நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் ஒரு நாள் சொன்னேன். சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலியே, வளமையாக தொழிலுக்கு செல்லுவதை நீங்கள் விட்டு விடாதீர்கள், தொழிலுக்கு செல்லுங்கள். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கையேந்தி துஆ கேட்பதை மறந்து விடாதீர்கள். அந்த ரப்பிடத்திலே நீங்கள் கேளுங்கள். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். ஃபஜ்ரிலும் மக்ரிபிலும் இதை ஓதி வாருங்கள். உங்கள் தேவையை மற்றவர்களிடத்தில் சொல்லி கை நீட்டி உதவி பெறுகின்ற நிலையிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். உங்களை சீமானாக, ஒரு செல்வந்தனாக அல்லாஹ் வாழ வைப்பான் என்று வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறுவதற்கான வழிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் மனைவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சென்று சொன்னபோது கணவன் மனைவியாக தொழுதார்கள், ஓதினார்கள். அவர்களுடைய தேவையை இன்னும் ஒரு இடத்திலே சென்று உதவி பெறுகின்ற நிலையிலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இது என்ன துஆ? அல்லாஹும்ம க்ஃபினி ஹலாலிக அன் ஹராமிக், ஹராமான வருமானத்திலிருந்து யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்து விடு. ஒரு சதத்தினுடைய பெருமானத்தை கூட நான் உண்டு என்னுடைய உடம்பில் ஓடுகின்ற இரத்தம் ஹராமான பணத்தை கொண்டு ஓடக்கூடாது. ஹராமான வருமானத்தை கொண்டு யார் ஒருவர் உண்டு புசித்து அவருடைய உடம்பிலே ஹராமான இரத்தம் ஓடுகிறதோ அந்த உடம்பு நரகத்திற்கே தீனியாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக், ஹராமான வியாபாரத்திலிருந்தும் ஹராமான பொருளீட்டுதல்களிலிருந்தும் ஹராமான வருமானத்திலிருந்தும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து, வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக், உன்னை அல்லாத வேற யாரிடத்திலும் கையேந்துகின்ற நிலையை யா அல்லாஹ் எனக்கு உண்டாக்கி விடாதே. எப்ப கையேந்தினால் அது உனக்காகத்தான் கையேந்தக்கூடியதாக இருக்க வேண்டும். எப்ப தலை சாய்த்ததாக இருந்தால் அது உனக்காக மாத்திரம்தான் என்னுடைய தலை சாய வேண்டும். வஅக்னினி பிஃபத்லிக யா அல்லாஹ், உன்னுடைய மேலான ரஹ்மத்தை கொண்டு உன்னுடைய மேலான ஹஸானாவை கொண்டு என்னை செல்வந்தனாக வாழ வையா அல்லாஹ். சுஜூது செய்கிற நேரத்தில் இதை அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அந்த ரப் எந்த அளவுக்கு சந்தோஷத்தோடு எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுஜூதில் வைத்து கேட்கின்ற துஆக்கள் மறுக்கப்பட மாட்டாது என்று சொன்னார்கள். சுஜூதில் இருக்கிற போது அல்லாஹ்வோடு ஒரு அடியான் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கிறான். அவனுடைய சுஜூதிலிருந்து தலையை உயர்த்தி தொழுத இடத்திலிருந்து அவன் வெளியேறி செல்லுகின்ற போது அவனுக்கான தீர்வை அல்லாஹ் அவனுடைய கண்ணுக்கு முன்னால் கொடுக்காமல் இருக்க மாட்டான். பத்து வருடங்கள் வாழ்ந்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், சில நேரங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிலே சமைப்பதற்கு உணவில்லாத நிலை இருக்கும். சஹருடைய நேரம் தஹஜ்ஜத்திலே விழித்த நபி அவர்கள் தன் மனைவி ஆயிஷாவிடத்திலே கேட்பார்கள், இன்றைக்கு ஏதாவது சாப்பாடு இருக்கிறதா? இன்று ஒன்றுமில்லை நபியே நாயகமே. அப்படியா, இன்று நான் நோன்பு நோட்கிறேன் என்று நோன்பு நோற்றுக் கொள்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்பார்கள். இரண்டு ரக்கா தொழுவார்கள். தொழுதுவிட்டு நபிகளார் தன்னுடைய வறுமை நிலையை அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். இந்த துஆவை ஓதுவார்கள். இஃப்தாருடைய நேரத்திலே அவருடைய வீட்டிலே அடுப்பு பற்ற வைக்கப்படும், இஃப்தாருக்கு அவருடைய வீட்டிலே உணவிருக்கும் என்று சொன்னார்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை எங்களுக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். வறுமையை கொண்டு வரக்கூடிய நிலைமைகள் என்ன? ஏராளம் உண்டு. வறுமை, கஷ்டம், துன்பம், துயரம் எங்கே இருக்கிறது? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் யார் ஒருவன் படுத்துறங்கிக் கொண்டிருக்கிறானோ அங்கே வறுமை நேராக இறங்கும் என்று சொன்னார்கள். சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் படுத்துறங்குகின்ற வீடுகளில் ஷைத்தான்கள் நிறைந்து காணப்படுவார்கள், அங்கே வறுமை வரும் என்று சொன்னார்கள்.
வறுமைக்கான இரண்டாவது காரணம், கடமையான குளிப்பை யார் ஒருவன் நிறைவேற்றாமல், அவசரமாக நிறைவேற்றாமல் தாமதமாக்கிக் கொண்டே இருக்கிறானோ, கடமையான குளிப்பு, ஜனாபத்துடைய குளிப்பு, அதை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே அவதானம் செலுத்த வேண்டும், அவசரமாக நிறைவேற்ற வேண்டும். யார் ஒருவர் கடன அந்த கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கு தாமதிக்கிறாரோ அங்கே வறுமை வருவதற்கு மிகப்பெரிய காரணம் வழி இருக்கிறது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெற்றோரோடு கோபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், குடும்ப உறவினர்களோடு கோபித்துக் கொண்டு உறவு உறவினர்களை துண்டித்து வாழக்கூடியவர்கள் வறுமை நிலைக்கு ஆளாக்கப்படுவார்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபஜ்ருடைய தொழுகையையும் அசருடைய தொழுகையும் விட்டு விட்டவனுடைய வாழ்க்கையிலும் தவறவிட்டவனுடைய வாழ்க்கையிலும் வறுமை வரும் என்று சொன்னார்கள். எவ்வளவு உழைத்தாலும் போதாது போதாது என்ற நிலையை அவன் உணர்வான் என்று சொன்னார்கள். இறுதியாக சொன்னார்கள், உங்களோட குடும்பத்துல உங்களோட வாழ்க்கையில பரக்கத்து வேண்டுமா? வியாபாரத்துல நிம்மதியான சந்தோஷமான வருமானத்தை எதிர்பார்க்கிறீர்களா? உங்களுடைய பெற்றோர்களோடு, மனைவி பிள்ளைகளோடு, உங்கள் உற்றார் உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அதிலே பரக்கத்தை வைத்திருக்கிறான், நிம்மதியை வைத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். மட்டுமல்ல, உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தருவான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய கால வாழ்க்கை. எப்படி வாழ்ந்தாலும் வாழ்ந்து கொள்ளலாம். ஆகிரத்துடைய வாழ்க்கை என்பது அது நிரந்தரமான வாழ்க்கை, முடிவில்லாத வாழ்க்கை. அங்கு சென்று அல்லாஹ்வுக்கு முன்னால் நாங்கள் யாரும் கை செய்தப்பட்ட பாவிகளாக ஆகிவிடக்கூடாது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் என் ரப் என்னோடு இருக்கிறான் என்ற சிந்தனை வர வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனை வர வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹோடு நான் இருக்கிறேன், என் தேவைகளை, என் கல்பில் இருக்கின்ற ஹாஜத்துகளை அறிந்த ரப் நிச்சயமாக எனக்கு உதவி செய்வான் என்ற ஈமான் யகீனோடு வாழுகின்றவர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்காகவே இந்த உலக வாழ்க்கையை நாம் வாழ்ந்து அவனுக்காகவே அர்ப்பணிப்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஈருலக வாழ்க்கையும் எங்களுக்கு சிறப்பானதாக, கைரானதாக, நிம்மதியான வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கி தருவான் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் பாலித்தல்வானாக. எங்கள்